ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்வில் நான் சர்வஸ்வ தியாகி என்பதை பற்றி பார்ப்போமா? ஏன்னா பாபா சொல்றாங்க, தியாகம் இல்லையெனில் பாக்கியம் அது நமக்கு மட்டும் அது பாக்கியத்தை உருவாக்குறது அல்ல, பிறருக்கும் கூட இது பாக்கியத்தை உருவாக்க வேண்டும் என்றால் நாம் தியாக இருக்க வேண்டியிருக்கின்றது. பாப் தாதா பிரம்மாவனுடைய முதல் அடியாக அல்லது சர்வ சிரேஷ்டமான ஒரு புருஷார்த்தமாக இந்த சர்வன்ஸ் தியாகி என்பதைத்தான் கூறுகின்றார். ஏன்னா உடல், பொருள், மனம், சம்பந்தம், தொடர்பு, தன்னுடைய பொசிஷன், போஸ்ட் எல்லாத்தையுமே தியாகம் பண்ணதுல பிரம்மா பாபா தான் நம்பர் 1 இருந்தார். நமக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருந்து வழி நடத்துபவராகவும் இருக்கின்றார். இந்த தியாகத்தை பற்றி சொல்லும்போது பாபா சொல்றாரு, 3 விஷயங்களை நீங்க விட வேண்டியிருக்கு, 3 விஷயங்களை தாரணை பண்ண வேண்டியிருக்குன்னு. அந்த விட வேண்டிய விஷயங்கள்ல ஒன்று என்னன்னா சாக்கு போக்கு சொல்றது, பகானா. இன்னொன்று கஹல்வானா, செய்ய வைக்கிறதாக இருப்பது. அதாவது நாம செய்துதான் பிறரை செய்ய வைக்க வேண்டுமே தவிர வெறுமனே பிறரை வேலை வாங்குற மாதிரி செய்யக்கூடாதுங்கிறது. மூன்றாவது பாபா சொல்றாரு, பூல்னா மறந்து போறது. இது கூட மூன்றுமே இருக்கக்கூடாது. ஆனா அதுக்கு பதிலாக பாபா அதை ரீப்ளேஸ் பண்றதுக்காக சொல்றாரு, தியாக், தபஸ்யா, சேவா. இந்த மூன்றையும் ஒரு இடத்துல சொல்றாரு. சேவாதாரி என்றாலே யார் அப்படின்னா ஒரு தியாக தபஸ்யா செய்யக்கூடியவர்கள் என்றுதான். அதனால்தான் நாம சர்வகுண சம்பன்னமாக ஆக வேண்டுமானாலும் சரி, அல்லது நிர் அகங்காரியாக ஆக வேண்டுமானாலும் சரி, இந்த முக்கியமான சர்வன்ச தியாகம் என்பது அவசியமாக இருக்கின்றது. இன்னொரு இடத்துல பாப்தாதா சொல்றாங்க, இந்த சர்வன்ச தியாகியின் மூலமா உங்கள்கிட்ட 2 விசேஷமான குணங்கள் தாரணையில வருகின்றன. ஒன்று சரளத்தன்மை, இரண்டாவது நாம சரளமா மட்டும் இருந்தா பத்தாது, மூன்றாவது இரண்டாவது நாம பணி உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். அதாவது நிமித்த பாவ் உடையவர்களாகவும் இருக்க வேண்டும். யார்கிட்ட இந்த சரளத்தன்மையும் நிமித்த பாவமும் இருக்குமோ அவங்ககிட்ட சேவை கூட தானாவே அவங்கள தேடி வரும். ஆக நாம கரெக்ஷன் பிறருக்கு கொடுக்கும்போது கூட எப்படி கொடுக்கணுங்கிறத ஒரு அவ்வக்த வாணியில பாபா சொல்றார். நீங்க சாட்சி திருஷ்டால இருந்து சுப பாவனையோடு நீங்க பாபாவை உதவிக்கு கூப்பிட்டுட்டு கரெக்ஷன் கொடுத்தீங்கன்னா அதுல வெற்றி என்பது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. அதனால்தான் நாம சாதனங்கள் இருந்தாலும் கூட தியாக விருத்தி உடையவர்களாக இருக்க வேண்டும். சாதனம் தான் நமக்கு முக்கியமே தவிர சாதனங்கள் முக்கியமே அல்ல. ஏன்னா நிரந்தரமான ஒரு மாற்றத்தையும் பிராப்தியையும் சர்வ சிரேஷ்டமான பாக்கியத்தை நாம அடையணும்னா தியாக விருத்தி என்பது நம்மள இருக்கணும். தியாக விருத்தி என்பது மைப்பன் அவர் மேராப்பன் இந்த ரெண்டும் இல்லாம இருக்கணும். ஆக நான் சரள தன்மை உடையவனாகவும் எப்பொழுதுமே ஃப்ளெக்சிபிளா வளைந்து கொடுப்பவனாகவும் இருக்க வேண்டும். யாருடைய சுபாவம் சன்ஸ்காரம் ரொம்ப ஹார்டா இருக்கோ அவங்களால தான் வளைஞ்சு கொடுக்க முடியாது. யாரு ரொம்ப நரம் ஃப்ளெக்சிபிளா இருக்காங்களோ அவங்க ரொம்ப ஈஸியா வளைஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால தான் சேவையில கூட வெற்றி அடைவதற்கு சாதனமாக இருப்பது இந்த சர்வன்ச தியாகம் என்பதுதான். ஆக தியாகம் என்பது வெறும் உடல் பொருள் மனதை மட்டும் அல்லாம நம்முடைய சம்பந்தம் தொடர்பு, என்னுடைய விருப்பம், என்னுடைய ஆசை, என்னுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய விருப்பங்கள், இவை எல்லாற்றிலிருந்தும் நாம விடுதலை அடையிறது தான் பாபா சர்வன்ச தியாகம்னு சொல்றார். ஆக நாம எது வரைக்கும் நமக்குள்ள தியாகத்தை கொண்டு வரவில்லையோ அப்ப நாம நிச்சயமா பாக்கியத்தை உருவாக்கவும் முடியாது. அதனாலதான் பாபா சொல்றாரு, நாம புது உலக படைப்பிற்கு நிமித்தமாக ஆவது கூட தியாகத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அதனால்தான் பாபா சொல்றாரு, தியாக விருத்தி என்பதை உங்களுடைய விருத்தியாக நீங்கள் ஆக்கிக்கொள்ள வேண்டும். இல்லைன்னா நாம கவர்ச்சியில வந்துடுறோம், பல எதிர்பார்ப்புகள்ல வந்துடுறோம். எதிர்பார்ப்புகள் நம்மகிட்ட அதிகமாகும் போது ஏமாற்றங்களையும் நாம் ரொம்ப அதிகமாக பார்த்து விடுகின்றோம். அதனால்தான் ஒரு இடத்துல சொல்றாரு, மகாரதி என்றாலே சர்வன்ச அர்ப்பணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் உடல் மனம் பொருள் மட்டுமல்ல, சங்கல்பம் சம்பந்தம் மட்டுமல்ல, அவருடைய சுபாவம் சன்ஸ்காரத்தையும் அவங்க தியாகம் பண்ணிடுறாங்க. அதுக்கு பாபா சொல்றாரு, எப்ப நீங்க எந்த ஒன்றையும் தங்களுக்காக பயன்படுத்த முடியாது, ரெண்டே ரெண்டுக்கு தான் நீங்க பயன்படுத்த முடியும். ஒன்று நினைவு, இன்னொன்று சேவைக்கு. அதனால தான் பாபா சொல்றாரு, சில நேரம் நீங்க சொல்றீங்க, அச்சா கர்லேங்கே நாம செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்றீங்க, இல்லைன்னா தேக்கா ஜாயகா பார்க்கலாம் அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் என்ன, உங்களுடைய அலட்சியத்தினுடைய ஒரு சன்ஸ்காரம் தான். பிராமணனுடைய சன்ஸ்காரமே என்னன்னா, ஜரூர் கருங்கா, நான் செய்து காட்டுவேன், செய்து முடிப்பேன் என்ற திட சங்கல்பம் உடையவர்களாக இருப்பதுதான் நல்லது. ஓம் சாந்தி.